Hello friends, welcome to my sweetie சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஆண்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் அடுப்பில் வச்சு 150 கிராம் பாசிப்பருப்பு நான் கழுவி வச்சுருக்கிறேன். இதை போட்டலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். குக்கர் மூடி போட்டுடலாம். 2 விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுடலாம். அரை ஸ்பூன் சீரகம் இதையும் போட்டுடலாம். 5 பூண்டு தோல் உரிச்சு நக்கி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுடலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு மினிமம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுடலாம். ஒரு கட் கருவேப்பிலை இதையும் போட்டுடலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. பழுத்த தக்காளி 2 இதை போட்டுடலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி முக்கால்வாசி வதங்கிடுச்சு. ரொம்பவும் வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு வாழைத்தண்டு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதை போட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தோடைய வாழைத்தண்டு நல்லா வதங்கட்டும். ஒரு 3 நிமிஷம் வதங்கினா போதும். குக்கர் 2 விசில் வந்துருச்சு. ஏர்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா கொலைய வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு கிணத்துக்கு மாற்றிக்கலாம். 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இதை போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு இதையும் போட்டுடலாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுக்கிற பருப்பை இதை ஊற்றிடலாம். கட்டியாகுது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சாம்பாரை மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அப்போ தான் வாழைத்தண்டா நல்லா வெந்து நமக்கு குழம்பு ரெடியாகும். இப்போது திறந்து பார்க்கலாம். வாழைத்தண்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்போ பார்த்தாலும் கூட்டு பொரியல்னு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா my sweetie சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.